வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல், உப்பளப் பணிகள், செங்கல் சூளை பணிகள் மற்றும் இதர பொது பணிகள், உலர்த்தும் பணிகள் ஆகியவற்றிற்கான வானிலை முன்னறிவிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் பதினான்கு. இனிய தமிழ் புத்தாண்டிலே அனைவரையும் வணங்கி இன்றைய அறுவடை மற்றும் விதைப்பு விவசாயிகளுக்கான ஆய்வறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். இதுவரைக்கும் வெப்பச்சலன இடிமழை பொழிவு வெயிலுக்கிடையே கொடுத்து வருகிற நிலையில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு டெல்டா மாவட்டங்களில் பரவலான கனமழை பொழிவை காற்று இடி மின்னலுடன் கொடுத்த நிலையில், அதற்கு முந்தைய ஒரு நாள் மன்னார்குடி, நீடாமங்கலம் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பொழிவை கொடுத்த நிலையில் ரெண்டு நாள் டெல்டாவில் மழைப்பொழிவு கொடுத்து தற்பொழுது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில், மேற்கு மாவட்டங்களில், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. கிருஷ்ணகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் கர்நாடக கேரள எல்லையோர மாவட்டங்களில் நல்ல மழை. குறிப்பாக கன்னியாகுமரி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தில் ஆங்காங்கே, திருப்பூர் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஆங்காங்கே மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்த நிலையில் இன்றைக்கு இந்த மழைப்பொழிவு சற்று உள்ளே வந்து பொழியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு காற்றோட வேகம் சற்று கூடும் என்பதன் காரணமாக கிழக்கு காற்றோட வேகம் ஒரு பதினெட்டாம் தேதி வரைக்கும் கிழக்கு காற்றோட வேகம் சற்று குறைந்திருக்கும் என்பதனால் மேற்கிலிருந்து மழைப்பொழிவு இன்றைக்கு கிழக்கு நோக்கி முன்னேறி வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்த நிலையில் திருப்பத்தூர் மாவட்டத்திற்கும் லேசான மழைப்பொழிவை கொடுத்த நிலையில் ஆம்பூர், வாணியம்பாடி எல்லாம் இன்றைக்கு திருத்தணி வரைக்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது. அதனால் மஞ்சள் அறுவடை, எள், உளுந்து மற்றும் பல்வேறு அறுவடை பணிகள் நடந்து கொண்டிருக்கிற நிலையில் இந்த அறுவடை நேரத்தில் கிழக்கு நோக்கி இன்றிலிருந்து பதினெட்டாம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு வழித்தடத்தில் மழைப்பொழிவை ஏற்படுத்தும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இன்றைய மழைப்பொழிவு பாலக்காட்டு கணவாயோட காற்றோட வேகம் மாலைக்கு பிறகு முன்னேறவில்லை, சற்று வேகம் அதிகரிக்கும் என்பதனால் கோயம்புத்தூர் மாவட்டம் தெற்கு பகுதி மற்றும் திருப்பூர் மாவட்ட தெற்கு பகுதியிலிருந்து வரக்கூடிய அந்த காற்றின் வேகத்தின் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலையில் ஏற்கனவே மாலை மழை பொழியும். அதற்கு பிறகு முன்னிரவிலே திண்டுக்கல் மாவட்டத்திற்கும் கரூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்திற்கும், அதனைத் தொடர்ந்து நாமக்கல், திருச்சி, தஞ்சாவூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதி மற்றும் மேற்கு பகுதிக்கும், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கும் இன்றைய மழைப்பொழிவு அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
நள்ளிரவிலே கடலோரம் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. புதுக்கோட்டை, ராமநாதபுரம் கடலோரம் வந்து கடற்கரையில் கடலிலே இறங்கி அது இலங்கை வரைக்கும் கூட பயணிக்கலாம். இன்றைய வழித்தடம் இதுவாக தெரிகிறது. நாளைய வழித்தடம் அது டெல்டா மாவட்டங்களின் மத்திய பகுதியாக இருக்கலாம், அல்லது கடலூர், அரியலூர், பெரம்பலூர். இன்றைய மழைப்பொழிவு பெரம்பலூருக்கும் வாய்ப்பு இருக்கிறது. நாமக்கல், பெரம்பலூர், திருச்சி இந்த பகுதிகளுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆக டெல்டாவிற்கும் வாய்ப்பு இருக்குது நாளைக்கு. நாளை மறுநாள் வேறொரு வழித்தடத்தில் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் வழியாக இருக்கலாம், அல்லது மதுரை, ராமநாதபுரத்திற்கு இரண்டாவது ஒரு வாய்ப்பை கொடுக்கலாம். கண்டிப்பாக ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்தாலும் கடலோரத்திற்கு வரும்பொழுது செயலிழந்துடும், வீக்காக தான் வரும். ஆனால் கடற்கரைக்கு உள்ளே கடலோர மாவட்டங்களின் உள்பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. மேற்கே போக போக மழைப்பொழிவோட கூடுதலாக தெரிகிறது பரப்பிலையும் அளவிலையும். ஆக நிலக்கடலை அறுவடை செய்து கொண்டிருக்கிறார்கள் டெல்டா மாவட்டங்களில். ஆனால் டெல்டாவில் புதுக்கோட்டை மாவட்டத்தை ஒட்டிய பேராவூரணி பகுதிக்கு வாய்ப்பு தெரியுது இன்றைக்கு. அதே போல் சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கும் மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த இடங்களில் அறுவடை, நிலக்கடலை அறுவடை, மஞ்சள் அறுவடை, உளுந்து, எள் அறுவடைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதை கவனத்தில் கொண்டு மூடி பாதுகாத்திட வேண்டும் மாலையில். அடுத்தபடியாக விதைப்பு. விதைப்பை பொறுத்த வரைக்கும் எல்லோருக்கும் மழை பெய்து விடாது, ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். ஆனால் பெய்யும் இடத்துல சற்று கனமாக இருக்கும். மழை இல்லை என்று சொல்வதற்கு எந்த நாளும் இல்லை. ஏப்ரல் முழுவதுமே மாலை வந்துவிட்டால் மழை வந்துடும். ஆனால் வெவ்வேறு வழித்தடத்தில் பயணிக்கும். அதாவது வங்கக்கடல் காற்று, அரபிக்கடல் காற்று, குமரிக்கடல் காற்று, வடக்கிலிருந்து வரக்கூடிய வட இந்தியாவின் வடகிழக்கு சார் மன்னிக்கவும் வடமேற்கு மாநிலங்களிலிருந்து ராஜஸ்தான், குஜராத் மற்றும் மகாராஷ்டிராவிலிருந்து வெப்பமடைந்து வரக்கூடிய காற்று மற்றும் வங்கக்கடலோட வடகடலோர பகுதி, அதாவது ஒடிசா, மேற்கு வங்கம் மற்றும் அதற்கு தெற்கிலுடைய ஆந்திர பிரதேசம் வழியாக நுழையக்கூடிய காற்று தெலுங்கானா மற்றும் கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் வழியாகவும் தமிழ்நாட்டுக்குள் நுழைகிறது. இந்த காற்றோட வேகத்தை பொறுத்து காற்று குவிதல் இடம் மாறி மாறி அமையும் என்பதனால் மழைப்பொழிவு இருக்கும். ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும். எந்த இடத்தில் எப்பொழுது பெய்யும் என்பதை அன்றைய அன்றைக்கு மதியத்தில் உயரக்கூடிய வெப்பநிலையை பொறுத்து அமையும். வெப்பநிலை எங்கே அதிகமாக உயர்கிறதோ அந்த இடத்தில் குறைந்த அழுத்தம் ஏற்படும். அந்த இடத்தில் காற்று குவிதல் ஏற்படும். இடிமழைப்பொழிவு தொடக்கமும் அந்த இடமாக இருக்கும். பெரும்பாலும் மலைப்பகுதிகளில் மழைக்கு வாய்ப்பு உறுதி. மரங்களால் குளிர்விக்கப்பட்டு மழைப்பொழிவு ஏற்படுத்தும். ஏலகிரி மலை, ஜவ்வாது மலை, கல்வராயன் மலை, ஏற் ஏற்காடு மலை, கர்நாடக எல்லையோர மலை, மேற்கு தொடர்ச்சி மலை, மதுரை மாவட்டம் சாத்தியார் அணைக்கட்டு, சிறுமலை பகுதி, இங்கெல்லாம் மழைப்பொழிவிற்கு சாதகம் இருக்குது. நத்தம் சுற்றுவட்டார பகுதி வழக்கமாகவே நம்ம எப்போதும் சொல்கிறது தான். கொடைக்கானல் மலை மறைக்கக்கூடிய பகுதி, காற்றை மறைக்கக்கூடிய பகுதி, அந்த இடத்துல வெப்பம் உயரும். அதனால் குளிர்விக்கும் காற்றும் குவியும். நத்தம் பகுதியில் மதுரை வடக்கு, திண்டுக்கலோட மேற்கிழக்கு பகுதி, திருச்சி மாவட்டம் மதுரை மாவட்டம் இணைக்கும் பகுதி, புதுக்கோட்டை சிவகங்கை மாவட்டம் இணையும் பகுதிகள் மழை வாய்ப்பு இருக்கிறது உறுதியாக. ஆக இதுபோல் தான் எல்லா நாளும் மழை இருக்கும். மழை பெய்யும் இடத்தில் வலுத்து பெய்யும். அதனால் நம்ம விதைக்காமல் இருந்துட முடியாது. விதைத்தால் சில இடங்களில் கொஞ்சம் முளைப்பு திறனை பாதிக்குவதும் செய்யும். அது நம்முடைய அதிர்ஷ்டத்தை பொறுத்து அமையும் கண்டிப்பாக. ஏன்னா எல்லா இடங்களுக்கும் பெய்யாது. அதனால் முளை மழை பெய்யும் என்று நம்ம விதைக்காமலும் இருந்து விட முடியாது. அது முளைத்து விட்டால் அடுத்த மழை அதுக்கு வரப்பிரசாதமாக கூட அமையும். ஆக அப்படித்தான் நம்ம சொல்ல வேண்டுமே தவிர விளை விதைத்தல் என்பது உங்கள் முடிவுக்கு விட்டு விடுகிறேன். ஆனால் கனமழை மே மாதத்தில் வலுத்த மழையெல்லாம் இருக்கிறது, நிகழ்வு மழை இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக உப்பளப்பணி. உப்பளப்பணிகளுக்கு இப்பொழுது எந்தவித இடையூறும் கொடுக்க கொடுக்கக்கூடிய அளவில் மழை இல்லை. இருந்தாலும் ஒரு வழித்தடத்தில் வரும்பொழுது என்றைக்காவது ஒரு நாள் அது கோடியக்கரை முனை வழியாக பயணிக்கும் பொழுது அகசியம்பள்ளிக்கும், தூத்துக்குடி வழியாக பயணிக்கும் போது தூத்துக்குடிக்கும் மழை இருக்கும். ஆனால் இந்த மாத இறுதிக்குள் ஓரிரு நாள் இருக்கிறது, ஒரு நாள் கண்டிப்பாக இருக்கிறது கனமழை பொழிவு. மே மாதத்தில் மூன்று நிகழ்வுகள், மூன்றில் இரண்டு நிகழ்வு கனமழை பொழிவை தரும் உப்பள பகுதிகளுக்கு என்று எதிர்பார்க்கப்படுகிறது. செங்கல் சூளை பணிகளை பொறுத்த வரைக்கும் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே பெய்யும். இன்றைய மழைப்பொழிவு கயத்தார் பகுதிக்கும் விக்கிரவாண்டி உள்ளிட்ட பகுதிகளுக்கு வரக்கூடிய நாட்களில் இருக்கும். ஆனால் மழை இல்லை என்று சொல்வதற்கு எந்த நாளும் இல்லை. அதனால் மழை இருக்கும். இன்றைய மழைப்பொழிவு வழித்தடம் சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்ட வழித்தடமாக இருக்கிறது மேற்கிலிருந்து. அதனால் பிற இடங்களுக்கு உறுதி இல்லை, ஆனால் மழை வாய்ப்பு இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு முன்னெச்சரிக்கையுடன் எல்லா பணிகளையும் செய்திட வேண்டும். தொடர்ந்து வானிலை ஆய்விற்குள்ள இணைந்திருங்கள், திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.